காலேஜ் நட்பு ஓல்டு ஏஜ் வரை உறுதியா இருக்கணும். உங்க காலேஜில் படிச்சு உருவான மாண்புக்குரியவர்கள் ஒருவர் மாண்புமிகு கே என் நேரு, மற்றொருவர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். இன்னைக்கு பல்வேறு உயர்ந்த பொறுப்புகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உட்கார அடித்தளமாக இருக்கக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். சமூக நீதி போராட்டத்துடைய பலன்தான் இன்னைக்கு நாம் பார்க்கிற தமிழ்நாடு. நான் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து டிராவல் பண்ணி அரசு நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறேன். அது மட்டுமல்ல, ஆய்வு கூட்டம், அரசு பணி என தொடர்ந்து பிஸியா இருந்தாலும் உங்களை போன்ற யங் ஸ்டூடெண்ட்ஸை சந்திக்கிற போது எனக்கு எனர்ஜி வந்து விடுது. அதுல ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சினா உடனே நான் ஓகே சொல்லிடுவேன். இப்போ கூட திருவாரூர் பயணத்துக்கு நடுவில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இந்த ஜமால் முகமது காலேஜுக்கு நான் வர்றது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறுல கல்லூரி நிறுவனர் நாள் விழாவுக்கு வந்திருக்கிறேன். அடுத்து இன்னைக்கு இதை திறந்து வச்சிருக்கக்கூடிய குளோபல் ஜமாலியன் பிளாக் அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டேன். ஒற்றுமையும் சகோதரத்துவம் எப்படி வலுப்படணும்னு நாட்டுக்கு வழிகாட்டுகிற நிறுவனமா இந்த காலேஜ் இருக்கு. இங்க உங்களுக்குள்ள உருவாகிற ஃப்ரெண்ட்ஷிப் எல்லா காலத்துக்கும் தொடரணும். காலேஜ் நட்பு ஓல்டு ஏஜ் வரை உறுதியா இருக்கணும். அது இந்த சமூகத்திலையும் எதிரொலிக்கணும். ஏன்னா இந்த காலேஜை உருவாக்கின ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்களும் ஜனாப் மியான் யாவுத்தர் அவர்களும் இப்படிப்பட்ட நல்லிணக்கத்தை உருவாக்கி இந்த பகுதியில இந்து, முஸ்லீம், கிறிஸ்து மக்கள் எல்லாம் படிச்சு முன்னேறணும்னு நினைச்சாங்க. அது நினைவாகி உங்களுடைய கல்வி கனவையும் எழுபத்தைந்து ஆண்டுகளையும் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நினைவாக்கிட்டு இருக்கு இந்த கல்லூரி. அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு. மாணவர்களாகிய நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்துடைய வழியில போயிடக்கூடாது.
ஜனாப் கஜா மியான் அராவுத்தர் தந்தை பெரியாரிடம் பாசம் கொண்டிருந்ததோடு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தன்னுடைய மனைவியோடு கலந்துகிட்டவர். அப்படிப்பட்டவர் வழங்கின நூறு ஏக்கர் நிலத்துல ஜமால் மஹமூத் அவர்கள் கட்டி கொடுத்த கட்டடத்துல தான் பட்டுச்சு. ரெண்டு வள்ளல்களும் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இந்த குடையில கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக உங்களோட ஆயிரக்கணக்கான சீனியர்ஸ் சமுதாயத்துல மதிப்பு மிக்கவர்களாக உயர்ந்திருக்கிறாங்க. அவங்க எந்த நோக்கத்தோடு இந்த கல்லூரி உருவாக்குனாங்களோ அதிலிருந்து விலகாம இன்று வரை இது வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு. நிர்வாக குழுவினர், கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட எல்லோரையும் நான் இந்த நேரத்துல பாராட்டுகிறேன். அதே போல இந்த கல்வி நிறுவனத்துக்கும் அங்க படிக்கிற மாணவர்களால தான் பேரும் புகழும் கிடைக்கும். உயர்ந்த சிந்தனையாளர்களோட தொலைநோக்கு பார்வையை செயல் வடிவமாக்க போறவங்க மாணவர்களாக நீங்க தான். மாணவர்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுடைய நிலையான சொத்து. அதோட பல்வேறு திறமைகள் கொண்டவர்களாக நம்பிக்கையையும் சமூக அக்கறையும் நிறைஞ்சவங்களாக வளரணும். வளர்ந்துகிட்டு இருக்கீங்க. அதனாலதான் ஏராளமான கோல்டு மெடல்ஸ் இந்த காலேஜை தேடி வந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய முன்னாள் மாணவர்கள் லிஸ்ட்ல பல ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள், நீதிபதிகள் கூட இருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாடு கேபினட்ல ரெண்டு மினிஸ்டர்ஸ் உங்க காலேஜில் படிச்சு உருவான மாண்புக்குரியவர்கள். ஒருவர் மாண்புமிகு கே என் நேரு, மற்றொருவர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம். உங்க சீனியர்ஸ் எங்க கேபினட்ல சீனியர்ஸ். நாளைக்கு உங்கள இருந்து சிலர் கூட இந்த லிஸ்ட்ல வரலாம், வரணும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கலாம். ஓரணியில் தமிழ்நாடு நின்னா தமிழ்நாட்டை யாராலும் வீழ்த்த முடியாது. நான் அரசியல் பேசல, மாணவர்களுக்கு நிச்சயம் அரசியல் புரிதல் இருக்கணும்னு பேசுறேன். கல்லூரிகள் எத்தனையோ பல தலைவர்களை கொடுத்திருக்கு. அப்படி இந்த கல்லூரி கொடுத்த பேராசிரியர் ஐயா காதர் மைதீன் அவர்கள் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் வழியிலே வந்து சமுதாய தொண்டாற்றி இன்றைக்கு தகைசால் தமிழராக நம்முடைய உயர்ந்து நிற்கிறார்.
நல்லிணக்க உள்ளமும் நாட்டு நலன் சார்ந்த நம் சிந்தனையும் கொண்ட அவருக்கு விடுதலை நாள்ல ஆகஸ்ட் பதினைந்துல தலை தகைசால் தமிழர் விருது வழங்குறதுல நானும் தமிழ்நாடு அரசும் பெருமை அடைகிறோம். இங்க ஏராளமான மாணவர்கள் இருக்கீங்க. நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, நம்ம அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சாதனைகள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட திறன் மேம்பாட்டுக்கு துணை நின்று இன்னைக்கு பல்வேறு உயர்ந்த பொறுப்புகள்ல நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் உட்கார அடித்தளமாக இருக்கக்கூடிய திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். கல்விக்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாதுன்னு மாணவ மாணவிகளுக்கு துணையாக மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம். அது மட்டுமல்ல, கல்லூரி கனவு, வெற்றி நிச்சயம்னு பல்வேறு திட்டங்கள் மூலமா தமிழ் சமூகத்தை அறிவு சமூகமாக வளர்த்தெடுக்கிறோம். புதிய வாய்ப்புகளை உருவாக்குறோம். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு இளைஞர்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பவும் இளைஞர்களுக்கு துணையாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் நம்முடைய மோட்டோ. இதுதான் திராவிட மாடல். கடந்த கால படிப்பினைகளோட நிகழ்கால வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு எதிர்காலம் வளமா அமையணும். அந்த எதிர்காலம் என்பது நீங்க தான். கல்வி நமக்கு எளிதா கிடைச்சிடல, நம்ம தலைவர்கள் நடத்தின சமூக நீதி போராட்டங்களால கிடைச்சது. இன்னார்தான் படிக்கணும் இருந்ததை மாத்தி இன்னைக்கு எல்லோரும் படிச்சு முன்னேறிட்டு இருக்கிறோம். சமூக நீதி போராட்டத்துடைய பலன்தான் இன்னைக்கு நாம் பார்க்கிற தமிழ்நாடு. மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்க மாணவர்களான நீங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு திரளணும். நல்லா படிச்சு மேலும் உயரணும். அதுக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் துணை நிற்பான். அதே போல இஸ்லாமிய சகோதரருடைய அரசியல் உரிமைகளையும் காப்பாற்றுற இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகம் என்னாலும் இருக்கும். இது நான் உங்களுக்கு தர்ற உறுதி. ஜமால் முகமது கல்லூரியுடைய கல்வி பணி நூற்றாண்டுகளை கடந்தும் தொடரணும், வளரணும், ஒளிரணும். நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம். அனைவருக்கும் நன்றி. என்னை மனதளவிலே உங்கள் வயசுல வச்சிருக்க வச்சிருக்க உதவுற மாணவர்களுக்கு ஸ்பெஷல் நன்றி. வணக்கம், வணக்கம்.